என் பெயர் கிருஷ்ணமணி ஊர் நார்கோவில் நார்கோயில் சேர்ந்து தமிழை சேர்ந்த மங்காளிந்த கிராமம் கடவுள் இருக்கிறாரு நம்புறேன் நான் இது எது சொல்றேன் ஊர்ல கிராமத்துல ஏம சாமியாட்ட வரும் வரும்போது எங்கூர்ல பிள்ளைகள் ஏப்பட்ட பிள்ளைகளுக்கு பே பிடிச்சிருக்கு பே பிடிச்சிருக்கு பேய பிடிச்சி எங்க பணமும் குணமாவல கோயில்ல மட்டும் சாமி தான் குணமாக்கி விட்டுது அதே மாதிரி நீங்க கடவுள் தான் புல்லாரம் கொடுக்கணும் சொன்னீங்க கொடுக்கல எங்க கோயில்ல சாமி வந்து உனக்கு இத்தனை நாள்ல புள்ள வாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது போது கரெக்டா அந்த புள்ளை பத்து நாள்ல புள்ள கிடைக்கிறது அது எப்படி பேய் குணமாவுதா பேய் குணமாவுது எங்க போனாலும் பேய் குணமாவல கோயில்ல போய் தான் மட்டும்தான் அந்த சாமி இந்த புள்ளை பேயை விரட்டி விட்டுருது அதாவது இந்த மனிதர்கள் வந்து கடவுள் தன்மை கிடையாது மனுஷன் எப்போது மனுஷன்தான் நம்ம சொல்றோம் அந்த சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா அப்படின்னா வந்து பேய் பிசாசு எல்லாம் பிடிக்குது ஒரு ஒரு மந்திரவாதி போய் நம்ம என்ன செய்கிறோம் ஒரு மத குருட்டை போய் அதை வந்து மாந்திரகம் பண்ணுறோம் அவர் சில மந்திரங்களை சொன்ன உடனே அந்த பேய் ஓடி போயிடுது அவருக்கு என்னமோ ஒரு சக்தி இருக்குன்னு தான் அர்த்தம் இப்படிங்கிறது தான் அந்த கேள்வியுடைய சுருக்கம் முதல்ல நீங்கள் வழங்கி கொள்ளணும் இஸ்லாத்தின் பார்வையில் எங்கள் பார்வையில் வந்து பேய் என்று ஒன்று கிடையாது ஏன்னா இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிறது தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் பேய் என்று ஒன்று கிடையாது பேய்னா என்ன என்னத்தை பேய்னு நினைக்கிறாங்க மக்கள்லாம் ஒரு மனிதர் இறந்துட்டார்னு சொன்னா அவருடைய ஆவி இறந்த உடனே உடல்ல இருந்து உயிர் வெளிப்படுதுல அந்த உயிர் வந்து இப்படி சுத்திட்டே இருக்கும் ஒரு ஆள் மலை ஏறி உட்காந்துறோம் அதுதான் பேய் அப்படிங்கிறாங்க அப்ப இந்த இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா ஒரு மனிதன் இறந்த உடனே அவனுடைய உயிர்கள் எல்லாம் கடவுளுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு போய் விடுகிறது குர்ஆன்ல என்ன இருக்குன்னு கேட்டா அல்லாஹூ மௌத்திகா ஒருவர் மரணிக்கும் பொழுது அவருடைய உயிர்களை இறைவன் தன் கைப்பிடியில் எடுத்துக்கொள்கிறான் இறைவனுடைய கண்ட்ரோலில் உயிர்கள்லாம் போய்விடுகிறது அப்ப இறைவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற உயிர்கள் தப்பிச்சு வரும்னு நாங்கள் நம்புனா நாங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவோம் இஸ்லாமா இருக்கக்கூடிய ஒருத்தன் குரானை நம்பக்கூடிய ஒருத்தன் இறந்து போன ஆவி வந்து திரும்ப வரும் வந்து இன்னொருத்த மேலே அது ஏறி உட்கார்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்வதை நாங்கள் நம்பவே கூடாது இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் பேய் இன்று ஒன்று கிடையவே கிடையாது அப்போ இஸ்லாத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இதை சொல்லியாச்சு பேய் பிசாசு உண்டாண்டு ஒரு புஸ்தகம் ஒரு சகோதரர் அதை கொடுங்க அந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு பேய் பிசாசு உண்டாண்டு தர்க்கரீதியா வாதங்களோட ஒரு புக்கு போட்டிருக்கிறோம் அந்த சகோதரருக்கு கொடுப்போம் வாங்கிக்கிட்டேன் இருந்தால் விளக்கமும் சொல்லணும் இல்லையா அப்போ பேய் மற்றவங்களுக்கு வந்து குரானில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க உங்களுக்கு ஏற்றவாறு தான் நாங்கள் சொல்லணும் நாங்க எங்களுக்கு குரானில் இருக்குன்னா எங்களுக்கு போதும் உங்களுக்கு என்ன செய்யறோம் பேய் பிடித்தவர்களை பார்க்கத்தானே செய்கிறோம் அப்படிங்கிறோமா இல்லையா ஆனால் அது உண்மை கிடையாதுங்க இறந்து போன எந்த ஆவியும் வந்து யார் மேலேயும் உட்கார்றது கிடையாது இந்த பேய்ங்கிறது என்னன்னு கேட்டா ஒரு ஒரு பாதி அளவு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது வந்து ஒரு மனநோய் பேய் ஒவ்வொரு பேதிகள் வந்து பல காரணங்களால் ஏற்படுது பாதி விஷயம் என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு மனநோய் ஏற்படும் பொழுது அவங்க இல்லாத உடனே இருப்பதாக அவங்க என்ன செய்வாங்க ஃபீல் பண்ணுவாங்க அவங்களுக்கு வந்து என்ன பேய் இருக்கு இருக்கு சின்ன வயசில் சொல்லி கொடுத்துட்டீங்களா ஒரு இருட்டில் எதையாவது பார்த்து பயந்துருவாங்களா அவங்களாம் நினச்சிக்க நம்ம மேல யாரும் வந்துட்டாங்க யார் கிட்டத்துல செத்து போனாங்களோ நேற்று ஒரு படம் பார்த்துட்டு வந்திருப்பான் அதில் ஒரு பேய் படத்தை பார்த்துருப்பான் அல்லது யார்கிட்டய பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் தூக்குப்பட்டு செத்து அந்த பொம்பளை தூக்குப்படி செத்துட்டான்னு பேசியிருப்பாங்களா அதையும் நினைச்சிக்கிட்டு இருப்பானா ராத்திரில போய் பார்ப்பானா என்னமோ தெரியுமா அது வந்துருச்சுன்னு நினச்சிக்கிறான் இப்படி அவன் வந்து அவனுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒருவித அச்சத்தின் காரணமாக அவனே அப்படி கற்பனை பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை மனுஷனுக்கு இருக்கிறது இது மாதிரியான மனநோய்க்கு உள்ளானவர்கள் தான் பாதி பேர் என்ன செய்றாங்க பேய்ங்கிற ஒரு நிலைமையில் இருக்கிறார்கள் இது இது மாதிரி ஒரு வகை இருக்கிறது இன்னொரு வகை என்னன்னு கேட்டா இந்த பேய்ங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம காரியம் ஜாதிக்கிறதுக்கு உதவுது இப்போ ஒரு பெண் இருக்கிறா ஒரு குடும்பத்தில் அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க மாமியார் குடும்பம் நடக்கிறது ஒரு நிம்மதியாக இருக்க முடியல அந்த பொம்பளை வந்து விடுபடுவதாக இருந்தால் என்ன வழி பேய் ஒரு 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 டைரக்ஷன் டைலாக் விட்டுச்சுன்னு வைங்க தலையை விரிச்சு போட்டு ஆடிக்கிட்டு நின்று பானையை உடைச்சா போதும் மாமியாக்கரை அடங்கிடுவா சொல்லுமா உனக்கு என்னம்மா வேணும் என்ன பிரியாணி கொண்டு வரவா கேப்பாளா இல்லையா அப்ப அந்த பெண்களுக்கு என்ன செய்யறதுன்னா காரியங்கள் சாதிப்பதற்கு சில பேர் என்ன செய்யறதுனா கொடுமைகள் அளவுக்கு மீறி போகும் பொழுது இதுல இருந்து என்னது நம்ம மேல ஒரு பேய் இருக்குங்கிற மாதிரி ஒரு பயத்தை உண்டாக்கணும் அந்த சொந்த பலத்தில் நிக்க முடியாட்டி அடுத்த பலத்தை தேடுவாங்களா இல்லையா அதுக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுறது எது ஆகும்னா பேய் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் இந்த மாதிரி பண்ணி விட்டு போறதுனால என்ன செய்யறாங்க நிறைய பேர் பேய் மாதிரி வேஷம் போடுகிறார்கள் சில பேர் மனநோயாளியாக ஆகிடுறாங்க சில பேர் என்ன செய்யறாங்க இந்த மாதிரியான ஒரு நடிப்புக்காக வேண்டியும் அந்த மாதிரி செய்கிறாங்க இன்னும் சொல்ல போனா ஒருத்தன் வந்து இப்ப நான் வந்து உங்கள்ட்ட கடன் வாங்கிட்டேன் என்னை விரட்டிக்கிட்டு அளவுக்கு மேல எனக்கு தாங்க முடியல நான் ஒரு பேய் வேஷம் போட்டா என்ற கேப்பியல கடன் வரும்போது என்ன செய்வேன் நான் வந்து நானா இல்லாம நான் ராமசாமியை மாறிக்கிறேன் இல்லாட்டி கருப்பாயை மாறிக்கிருவேன் அப்ப என்ன பண்ணுவீங்க அரண்டு ஓடி போயிடுவீங்க கொடுத்த கடன் உங்களுக்கு கேட்க முடியாது போவாதான் நடக்கமா இல்லையா அதே மாதிரி வந்து சில தவறான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் வந்து தங்களுடைய தனிமைக்காக வேண்டி இந்த பேயை என்ன செய்வாங்க துணைக்கு அழைத்துக் கொள்வார்கள் ஒரு வீட்டில இருந்து ஒருத்தன் வந்து ராத்திரி ஒரு மணிக்கு வீட்டை விட்டு வெளியே போனா ஒத்துக்குருவீங்களா ஒரு பொம்பளை கதவு திறந்துக்கிட்டு ஒரு மணிக்கு வெளியே போனாலும் ஒத்துக்குருவீங்களா ஒத்துக்கிற மாட்டீங்க அப்போ ஒரு பேயின்னு ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு வெளியே போனா பேய் போச்சு அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகை இருக்கிறது இது போக இது ஒரு இருபத்தஞ்சு எடுத்துக்கலாம் ஒரு பாதி வந்து மனநோயாளி இருக்கா இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் இந்த மாதிரி நடிக்கிறாங்க அந்த பேய்ங்கிறதுக்கு மக்கள் நம்புறதுனால அதை ஒரு ஆதாயமாக நம்ம பயன்படுத்திக்கிடுவோம் அவ்வளோ வேணா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள வீடு இருக்குது அதை நீங்கள் வாங்க ஆசைப்பட்றீங்க அப்படி பண்ண அந்த பேயை கையில் எடுத்து வாங்கிடலாம் என்ன செய்யணும் அந்த வீட்டில் வந்து பேய் இருக்கிற மாதிரி சில ராத்திரி சாமத்தில் ஒரு கடல் ஊட்டி எரியணும் பக்கத்து வீட்டில் இருக்கிற வசதி தானே உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கதவை தட்டு ஒடியாந்துருன்னு மட்டை மட்டு கதவை தட்டு உள்ள வந்துடுன்னு அவன் யாராவது சாமியார்ட்ட போய் கேட்பான் ஆக பேய் இருக்குதுன்றவாங்க அவன் தானே சர்டிஃபிகேட் கொடுக்குற இருக்கிறான் பேய்க்கு உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும் பக்கத்து வீட்டில் வந்து ஏதாவது ரெண்டு மூணு நாளைக்கு இடங்கள் பண்ணிட்டு வரணும் ஒரு தீப்பத்தை கொளிச்சு போட்டு விட்டுருன்னு பக்கத்து வீட்டில் இருந்து அவன் பார்ப்பான் ஏதோ முனி இருக்குது அந்த முனி இருக்குது இந்த முனி இருக்குது கொல்லி வாய்ப்பு சாசு இருக்குதுன்னு எதையாவது சொல்லி நீ அந்த வீட்டை வித்துரு அப்போ ஒரு லட்ச ரூபாய் வீடு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கூட விற்று ஓடி அவன் ஏன் இருக்க முடியல பேய் இருக்குதா பேய் வீட்டில் இப்படிலாம் நடக்குதா மிகைப்படுத்தி சொல்லலை இது மாதிரி எல்லாம் அடுத்தவருடைய சொத்தை கைப்பற்றுவதற்காக வேண்டியெல்லாம் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் வந்து என்ன செய்வாங்க இந்த மாதிரி தந்திரங்களை எல்லாம் கையாளுவார்கள் இப்ப இது ஒரு வகையானது இதுபோக மனிதன்கிட்ட வந்து மூளையில் வந்து பலவிதமான ரசாயனங்கள் சுரக்கும் அந்த ஒவ்வொரு ரசாயனமும் அந்த குறிப்பிட்ட அளவில் இருக்க வேண்டும் அந்த ரசாயனம் வந்து அந்த செக்ஷனில் அதில் நுணுக்கமான விஷயங்கள் நீங்கள் டாக்டர் கேட்டால் உங்களுக்கு சொல்லி தருவார்கள் இப்போ பொதுவாக இப்படி விளங்கிட்டா போதும் பல ரசாயனங்கள் சுரக்கிறது அதில் ஒவ்வொரு ரசாயனம் வந்து அந்த அளவு அதிகமாகவோ குறைவாகவோ பொழுது மூளை வந்து சீராக செயல்படாது அந்த ரசாயனங்கள்லாம் இருந்தால் தான் என்ன செய்யும் மூளை வந்து சீராக செயல்படும் அப்படி அந்த ரசாயனங்கள் சிலது குறையும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டால் இயற்கையாகவே அவனுக்கு பலவிதமான ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டுரும் எப்படி ஏற்பட்டுரும் படுத்து தூங்குறான்னு வைங்க தூங்குவதற்குன்னு அதுக்கு அதுக்கு சில ரசாயனங்கள் இருந்தால் தான் கரெக்டாக தூங்க முடியும் அதில் உள்ள குளறுபடி ஏற்பட்டுச்சுன்னா அவன் தூங்கியும் தூங்காமலும் இருப்பான் தூங்குற என்ன தூங்குனா படுத்து தூங்குணான்னு ஆர்டர் பண்ணி அவனை கிளப்பி வச்சுருணும்ல அவனுக்கு தூக்குங்கிற அந்த செக்ஷன் கரெக்டாக வேலை செய்யும் எந்திரிச்சு உட்காருவான் கதவை துறப்பான் தூக்கத்தில் நடப்பான் தூக்கத்தில் நடக்கிறவையாதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா தூக்கத்திலே நடப்பான் கதவை துறப்பான் அவனுக்கு தெரியாது அவன் வார்டு ரோடு போயிட்டே இருப்பான் சாமத்தில் போயிட்டு மறுபடி வருவான் ஆனால் தூங்கிட்டு தான் இருப்பான் அவனுக்கு எதுவுமே தெரியாது தூங்குவதுக்கு என்ன செக்ஷன் அடைப்பட வேண்டுமோ அது அடைப்பட்டு போயிடும் அவன் நடக்கிறதுனால அது வந்து எழும்ப மாட்டான் அவன் போய் இவ்வளோ வேலைகளை செஞ்சுட்டு வருவான் எதுவுமே தெரியாது போய்ட்டு வந்து மறுபடியும் படுத்துக்குருவான் ரெண்டு மணி நேரம் ஆள் இருக்க மாட்டான் அப்ப இதெல்லாம் வந்து அவனுக்கு அவனுக்கு அறியாமல் என்ன செய்யறது நடக்கிறது அதே மாதிரி சில ரசாயனங்கள் இருந்துச்சுன்னா அவனுக்கு வந்து அவனே அவனுக்கு இடைஞ்சலான வேலையை செஞ்சிருவான் என்ன செய்வான்னு கேட்டா அவன் செய்கிற சில காரியங்கள் அவனுக்கு தெரியாது சோராக்குறாங்கன்னு வைங்களேன் ஒரு பொம்பளைக்கு இந்த மாதிரி ரசாயனம் குறைஞ்சி போச்சுன்னு வைங்க ஒரு குறிப்பிட்ட செக்ஷன்ல உப்பு அள்ளி ஒரு ஒரு கிலோ உப்பத்தி உள்ள போட்டுருவான் அவளுக்கு தெரியாது அவளுக்கு தெரியாது அவன் என்ன செய்யறான்னு அவளுக்கே தெரியாது சாப்பாடு வைக்கும் போது வந்து பயங்கர உப்பா இருக்கும் யாரோ போட்டு போயிட்டாங்க பேய் போட்டுருச்சு நான் போடலை அவளை போட்டேன்னு சொல்லுவா அவளுக்கு தெரியாத அவளுக்கு தெரியாது இந்த மாதிரி இந்த ரசாயன குறைபாடுகள் இருக்கும் பொழுது அவங்களே அவங்க அவங்களே திருடுவாங்க வீட்டில் வச்சதை காணான்ருவாங்க யாரும் வரவே பூட்டினது பூட்டினாப்புல இருக்குது அந்த நகையை காண அந்த நகையை காண யாரும் வரல புல் புட்டு பூட்டிதான் இருக்கு தாப்பா போட்டபடி இருக்கும்பாங்க கடைசியில் பார்த்தா என்னவா இருக்கு இங்க உள்ள உள்ள ஆட்களை கொண்டு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணீங்கன்னு சொன்னா அவங்க ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு இவங்களுக்கு இன்னும் செக்ஷன்ல குறைபாடு இருக்குன்னு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடும் இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எப்படி நம்ம பேய் தான் நம்ம உடனே இவன்கிட்ட சாமியார்ட்ட போவோமா அவன் என்ன செய்வான் பூட்டினது பூட்டினபடி இருக்கும்போது யாராக எடுத்துகிட்டு போனாங்கன்னா பேய்ன்றான் எவனை எடுத்துக்கலாம் போனால் நம்ம தான் எடுத்துருக்குறோம் நமக்கு தெரியாது நம்மள்ட்ட அந்த நோய் இருக்கிற காரணத்தினால நம்ம தான் எடுத்து ஒழிச்சு வைப்போம் நம்ம தான் உடைக்குவோம் நம்ம தான் எல்லாத்தையும் செஞ்சிருப்போம் நமக்கே தெரியாது இருக்கிற ஆளுமெல்லாம் சந்தேகம் குடும்பமே நாஸ்தியாக போயிடும் எடுக்கிறாள் என்ன செய்யறது நம்மளே செஞ்சுவிட்டு அவன் எடுத்துகிட்டு போனான் இவன் எடுத்துட்டு போனோம் அவள் எடுத்துகிட்டு போலாம் இவ எடுத்துருப்பாளோ என்கிற மாதிரியான சந்தேகம்லாம் வந்து குடும்பம் நாஸ்தியாக போயிடும் இந்த மாதிரி உள்ளவர்கள்லாம் அதுக்கு வந்து நீங்கள் கவுன்சிலிங் மூலமாகவும் மருந்துகள் மூலமாகவும் அணுகினீங்கன்னு சொன்னால் சீக்கிரமாக குணம் கடைஞ்சிரும் இதுக்கு சரியான முறை என்ன இந்த கெமிக்கல் பிரச்சனை அவங்க ரசாயன பிரச்சனை இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் மாத்திரைகளை கொடுத்து என்ன செய்வாங்க குணப்படுத்துவாங்க அந்த அந்த ரசாயனத்தை போதுமான அளவுக்கு அது வந்து உற்பத்தி பண்ணும் அல்லது என்ன செய்வாங்கன்னா இந்த மனசுல பயந்து இது மாதிரி சொன்னால் அவனுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க மனோதத்துவ ரீதியாக என்ன செய்வாங்க அவனுக்கு புரிய உள் மனசுல என்ன இருக்குது எதற்கண்டு பயந்தான் எந்த இப்படி அவனுக்கு ஏற்பட்டுருக்குன்னு பார்த்து கவுன்சிலிங் கொடுப்பார்கள் அதுக்காக கீழ்ப்பாக்கத்தில் எல்லா ஃப்ரீயாக என்ன செய்யறாங்க அது மாதிரி செஞ்சிருக்கிறார்கள் நாங்க எத்தனை பேர் பேயின்னு வருவாங்க சில பேர் என்ன செய்வான்னு கேட்டா நாங்களும் அனுபவத்தில் கண்டோம் இது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறோம் விழுப்புரம்ங்கிற ஒரு நகரத்துல பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க அதில் ஒருத்தன் வந்து பேய் ஓட்டு பேசம் போட்டு ஆடுறான் அவன் தூக்கிட்டு வந்துட்டாங்க என்னடான்னு சொல்லி அவனை தனியாக கூட்டிகிட்டு போய் உள்ள விசாரித்து இப்போ அதுக்கு சில முறைகள்லாம் இருக்கிறது அந்த முறையில் நாங்கள் அவன்கிட்ட போட்டு வாங்கினோம்னா கடைசி என்ன சொல்கிறான் எனக்கு வந்து நாலு அண்ணன் இருக்கிறாங்க உள்ளே உள்ளதான் வருது நீ நடிக்கிறத நாங்கள் நிரூபிச்சிட்டோம் அதுக்காக சில காரணங்களை வச்சு அவனே ஒத்துக்கிற வச்ச பிறகு அவன் என்ன சொல்கிறான் நாலு அண்ணன் இருக்கிறாங்க அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை ஒரு பெய் கல்யாணத்தை கேட்க மாட்டேங்கிறான் எனக்கு கல்யாணம் பண்ணனு பண்ணி வைக்க நாலு அண்ணன் இருக்கும் எனக்கு பண்ணுவாங்களா அதுக்கான கல்யாணம் பண்ணுவாங்க சாமியார்ட்ட கூட்டிட்டு போவாங்கல்ல கல்யாணம் பண்ணி வச்சா சரியாருன்னு சொல்லுவார்ல அவன் என்ன சொல்றான் இவனை கூட்டிட்டு போவாங்களாம் அவர் என்ன செய்வாராம் கல்யாணம் பண்ணி வைங்க சரியா வந்துடும் அப்ப அண்ணனெல்லாம் பார்க்க மாட்டாங்க பேய் போ அப்போ இது இப்போ நம்மளுக்கு விஷயம் பேயில பல வகை இருக்கிறது அப்ப நம்ம கரெக்டான முறையில் அணுகணும்னு சொன்னா ஒன்னு கூப்பிட்டு பேசி பார்க்கலாம் எங்களுக்கு கூப்பிட்டு வாங்க அந்த மாதிரி யாரு இருந்தாலும் எந்த மதத்துக்காரங்களா இருந்தாலும் இது ஒரு நோக்கத்துக்கு செய்யறாங்கன்னா நோக்கத்தை கண்டுபிடிச்சி கரெக்ட் பண்ணிட வேண்டியது வேற மாதிரி ஒரு நெசமாவே கோளாறு மனப்பிராந்தி மனப்பிராந்தி அல்லது வந்து மூளையில உள்ள ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதுதான் நாங்கள் கரெக்டாக நாங்கள் சொல்லிடுவோம் எங்கள் அனுபவத்தின் நூற்றுக்கணக்கான கேஸ்களை நாங்கள் பார்த்துருக்கிறதுனால அனுபவத்தின் மூலமா என்னஞ்சிருவோம் நடிக்கிறானா நெசமா ஏதாவது ப்ராப்ளமானு கண்டுபிடிச்சிருவோம் ப்ராப்ளமாக இருந்தால் அதுக்கு எங்க போங்கன்னு நாங்கள் அனுப்பி வைப்போம் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா இறைவன் அவர்களால் சீக்கிரம் குணமாகிவிடும் இது ஒரு விஷயம் அதே நேரத்தில் வந்து அவர் சொல்றாரில் சில சில சாமியார்ட்ட கூட்டிகிட்டு போகிறோம் அதெல்லாம் பேயெலாம் ஓடி இருந்துட்டு அதெல்லாம் அந்த நடிக்கிறவன் வந்து ஓடுற மாதிரி தான் பேய் சர்டிஃபிகேட் கொடுப்பார் அவர் பேய்ங்கிற சர்டிஃபிகேட் யார் கொடுப்பா சாமியார் தான் கொடுக்கணும் சாமியார் மந்திரிக்கும் போது இப்படி இருந்தான்னு வைங்க இவனுக்கு பேய் இல்லைன்னுருவார் அப்போ இவன் காரியம் ஜாதி கேடாது அப்போ என்ன செய்யணும் பேயா நடிக்கிறவன் மந்திரிக்கும் போது ஓடுற மாதிரி நடிக்கணும் பேய் மாதிரி நடிக்கிற ஒருத்தனாக இருந்தால் சாமியார்ட்ட கூட்டம் பண்ண என்ன செய்யணும் அடிச்சோன்னு மந்திரத்தை விபூதியை தூக்கணும்னு அவர் அனுப்பிட்டு போகணும் அந்த சாமியார் விபூதியத்துக்கு புதுசுவார்ல அப்போ பயந்து தூணமாக நடிக்கணும் அப்போ தான் அவர் என்ன பண்ணுவார் ஆ நிஜ பேய் தான் இது அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுப்பாரு அதனால தான் என்ன செய்யறேன் பேயை நடிக்கிறவன்லாம் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறான் அதனால வந்து நீங்கள் வேண்டாம் ஒன்று செய்யுங்க அந்த மந்திரவாதி யார் இருக்கிறாரோ அவர்கிட்ட நான் ஒரு நாலு பேரை தரம் கூட்டிகிட்டு போவோம் உணவு மாதிரி காட்டட்டும் நடிக்கிறவன் இல்லாமல் நடிக்கிறவன்மே தான் நடிக்கிறவன் வேலையெல்லாம் நடக்கும் நடிக்காமல் நெசமா இந்த பிராப்ளம் உள்ளவருப்பான அவனை கண்டறிந்து நாங்கள் கொண்டு வர்றோம் ஒரு ஆள் குணமாக காட்ட சொல்லுங்க முடியாது நடிக்கிறவர்களே குணமாக்கலாம் நடிக்கிறவன் வந்து முஸ்லீம் குரு கூட்டிட்டு வந்தாலும் என்ன நான் பயப்படுற நடிப்பான் கிறிஸ்துவ பாதியார கூட்டம் வந்தாலும் என்ன ஐயோ அய்யோ என்னை விட்டுருங்க விட்டுருங்கம்மா இல்லாட்டி என்னவா சர்டிபிகேட் கொடுக்க மாட்டாரு பின்னி இவர் எடுத்துருவாரு மந்திரவாத வந்து செய்வாரு அடிக்கி பயந்துக்கிட்டு என்ன மேட்ரு அதனால் பேய் பிசாசுங்கிறது கிடையாது இதுக்கு நிறைய லாஜிக்காக தர்க்க ரீதியான விஷயங்கள்லாம் வைத்து நூலும் எழுதியிருக்கிறோம் அதனால் நீங்கள் அந்த பேய் பிசாசு எல்லாம் குணமாக்குறேன்னு சொல்லணும்னா ஃப்ராடு அவங்க வந்து ஏமாத்துறாங்க மக்களுடைய அந்த மூட நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து ஆதாயம் அடைவதற்காக வேண்டி என்ன செய்கிறாங்க இதை செய்கிறாங்க இதெல்லாம் நம்பி நீ ஏமாந்துறாதீங்க எந்த மதத்தில் சொன்னாலும் எந்த மத குரு வந்து இந்த மாதிரி பேய் ஓட்டுறேன்னு சொன்னாலும் கேட்டு சொல்லுங்க அவங்கள்ட்ட நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல நீங்க வந்து நீங்க வந்து ஒரு கார்டு கொடுங்க விசிட்டிங் கார்டு அவருக்கு நீங்க என்ன செய்யுங்கன்னா எவர் அதை ஓட்டுறாரோ அவர் ஒத்துக்கணும் நீங்க நம்பி நான் வந்து என்ன கட்டி விட்டாங்கன்னா நீங்க கேட்டு எனக்கு அந்த அட்ரஸ் தர்றோம் நீங்க கேட்டு எழுத்து மூலம் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுங்க நாங்க நிஜமா இங்க இருந்து நினைச்சு நாலு பேரை அனுப்பி விட்டுட்டு அதை டிவிலையும் போட்டு விட்டுறோம் எல்லா மக்களும் பார்க்குற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லுவாருங்க நாங்க கேட்டோம்னு சொன்னா தரமாட்டார் என்ன விஷயம்னு கேட்டா அதான் கண்ணால் நீங்க பாத்துருக்கிறிய உங்க பார்வைக்கு எங்க பார்க்க வித்தியாசம் இருக்குது ஆ ஆமா போய் தாங்க என்ன சாமி நிரூபிங்க வந்து போங்க என்ன மாதிரி நீங்க சொன்னா போய் நிரூபிக்கிறேன் உங்கள்ட்ட சாமி இருக்குங்கிற எதை வச்சு சொல்றீங்களோ ஏன் முன்னாடி இப்ப சொல்லுங்க நான் பொய்ங்கிற எல்லா மக்களும் பாக்கிற நிரூபிக்கிறேன் இல்ல இப்ப இப்ப உங்கள்ட்ட சாமி இருக்குதா எது இல்லைம்மா நீங்கள் சாமி ஒரு ஆள்கிட்ட சாமி இருக்குங்கிறீங்கள்ல உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் வந்து காட்டுங்க நான் சாமியே கிடையாது நீங்கள் மனிதராக தான் இருக்கிறீங்க நீங்கள் சாமி கிடையாது மனிதராக இருக்க நான் இப்போ நிரூபிக்கிறேன் நீங்கள் திரு உடலை கூப்பிட்டு வந்துருவா சாமி உடனே உடனே நிலத்துக்கு வந்துடுவா புரியல அப்படி நீங்கள் நினைச்ச எப்போ நெனைக்கும் உடனோட வந்துருவோம் எப்போ வருமா நான் இல்லைன்னு காட்டுறேன் உங்களுக்கு மனநோயா நோயா வேற வேறு என்னவோ நான் கண்டுபிடிச்ச சொல்கிறேங்கிறேன் அப்படியா நிறைய நாங்க பாத்துருக்கோம் இது